Hello viewers, welcome back to Fashion Tex. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சூனா ஸ்டோர் நவீன் பேக்கரிக்கு அப்படியே பேக் சைடு தாங்க. ஸோ இது Suna store eighty feet road. So eighty feet ரோட்டில் அந்த சூனா மெடிக்கலுக்கு ஆப்போசிட்டில் உங்களுக்கு இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் இருக்கும். சூனா ஸ்டோர் பஸ் ஸ்டாப் இருக்கும். ஸோ பஸ் ஸ்டாப்புக்கு பேக் சைடு இந்த மாதிரி நவீன் பேக்கரி இருக்கு இல்லையா, இந்த நவீன் பேக்கரியை ஒட்டின ரோட்டில், அதாவது யானைக்குலா போகிற ரோட்டில் இந்த மாதிரி ஒட்டின ரோட்டில் நீங்கள் நடந்து வரணும். அந்த ரோட்லேயே நீங்கள் நடந்து வரத்துல ஒரு நாலு பில்டிங் தாண்டினீங்க அப்படின்னா ஒரு சின்ன லெஃப்ட் வரும். அந்த லெஃப்ட்டில் கட் ஆக வேணாம், அடுத்தும் தொடர்ந்து நடந்து வாங்க. இன்னொரு நாலு பில்டிங் தாண்டினீங்க அப்படின்னா அடுத்த ஒரு லெஃப்ட் கட் ஆகும். பல கடை இருக்கும். பல கடைக்கு ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். இது ரெண்டுக்கும் இடையில உள்ள இந்த ரோட்டில் நீங்கள் கட் ஆகி வரணும். இது வந்து சுகாதார மையத்துக்கு போகிற ரோடு. அதாவது ரெண்டு பில்டிங்ல உங்களுக்கு சூப்பர் பிராண்ட் அப்படின்னு குழந்தைகளுக்கான இந்த ஷோரூம் தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் சக்தி டவர்ஸ்ன்ற பில்டிங் இருக்கும். அதில் மெட்ப்ளஸ் மெடிக்கல் தெரியும். அந்த சக்தி டவர்ஸை ஒட்டி ஒரு ரைட்டில் கட் ஆகும். அந்த ரோட்டில் கட் ஆகிடுங்க. போர்டு இருக்கும், அண்ணா நகர் டுவெல்த்து கிராஸ் ஸ்ட்ரீட்னு சொல்லி போர்டு இருக்கும். அதில் மூணாவது பில்டிங் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேஷன் டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு போர்டு இருக்கு இல்லையா, இதில் முதல் மாடி தான் நம்மளோட கடை. உள்ளே வந்தீங்க அப்படின்னா கடல் மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கடைக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா எல்லா சாரியும் உங்களுக்கு அழகழகாக தொங்க விட்டுருப்போம். பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுவே நாலு ரோவாக இருக்குது. கீழே ஒரு சாரி, அதுக்கு மேலே ஒரு சாரி, அதுக்கு மேலே ஒரு சாரின்னு இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்ஸையும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தனித்தனியாக அடுக்கி வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் ஷாப்பில் வரப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ எந்த சாரி வேணுமோ நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்களே பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நீட்டாக அடுக்கி வச்சிருக்கோம். ஃபுல் வியூ நீங்கள் இங்கே வச்சே ஸ்டாண்டில் நிற்க வச்சே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ எது வேணுமோ எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்க போகிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு பாஸ்கெட் கொடுத்துருவோம், அதில் வச்சுக்க போகிறீங்க. கடைக்கு நேரடியாக வரப்போ எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடைக்கு வர முடியாது அப்படின்றவங்க தொடர்ந்து ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் பாருங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்க. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சில லட்சுமிபதி சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் அப்படின்னா நல்ல ஃபேன்சியா இருக்கும். பாடி ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இதுல நம்ம எவ்வளவு கலெக்ஷன்ஸ் கொடுத்தாலும் ஆன்லைன்லயும் சரி, நீங்க டைரக்ட் சேல்ஸ்லயும் சரி, எல்லாரும் கேட்கறது லட்சுமிபதி கலெக்ஷன்ஸ் தான். அந்த அளவுக்கு மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்கும். நல்ல ஒரு ஃபேன்சி ஐட்டமாகவும் இருக்கும். இது ஒரு ஷிஃபான் ஃபேப்ரிக். இது நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். ஷிபோரி பேட்டர்ன் அப்படிங்கிறது இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஒரு இங்கு கொட்டின மாதிரி, ஒரு கலர் பெயிண்ட் கொட்டின மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது தாங்க. சிலர் பர்ச்சேஸ் பண்றவங்க அங்கங்க எனக்கு கரையா இருக்கு, இங்கு கொட்டின மாதிரி இருக்கு, சாரி வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒண்ணு அந்தந்த மெட்டீரியல் என்ன, அதோட டெக்ஸ்சர் என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்ல தெரியல அப்படின்னாலுமே ஒரு ஓப்பன் மைண்டடா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கறதுல ஒரு பீஸ் தானே பர்ச்சேஸ் பண்றோம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுல பர்ச்சேஸ் பண்ணுங்க. என்னமோ இவன் நம்ம ஏமாத்திடுவா, நம்ம ஏமாந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பெட்டர் நீங்க ஷாப்புக்கு டேரக்டா வந்துருங்க. இது பல்லு பாடி இதெல்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. நல்லா பாடி ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன்ல இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் பிளவுஸோட வந்துருது. நம்ம ஆயிரம் கலெக்ஷன்ஸ் போட்டாலும் எல்லாரும் கேட்கக்கூடியது இந்த மாதிரி லட்சுமிபதி சாரீஸ் தாங்க. இது பல்லு பாடி. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல நம்ம ஜாயிண்ட் சைஸ் அந்த அளவுக்கு அப்டேட் பண்ணாம இருந்தோம். ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபுல் சைஸ்ல தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தோம். இது பிளவுஸ். நம்ம எதையுமே விட போறது கிடையாது. ஜாயிண்ட் சாரீஸும் நம்ம ரெகுலரா பண்ண தான் போறோம்.
ஃபுல் சாரீஸும் பண்ண தான் போறோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பல்லு, பாடி. இது ஒரு dark grey grey with dark grey shade. Joint சாரீஸை பொறுத்தளவு, அதாவது லட்சுமிபதி சாரீஸை பொறுத்தளவு எப்பயுமே உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரன்னிங்ல தான் வரும். அதுல லட்சுமிபதியில எப்பயுமே ரன்னிங்ல தான் வரும். இதுல மாதிரி ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு பிளவுஸ்க்கு செப்பரேட்டா மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா செப்பரேட்டா இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக நம்ம பிளவுஸ் மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதுல பிளவுஸ் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கண்டிப்பா எல்லாத்துலயுமே ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இதுல பார்டர்ல யானை உருவம் வருது. கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த லட்சுமிபதி சாரீஸ்னே தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கும் நமக்கு. பர்ச்சேஸ் பண்ணா ஜாயிண்ட் சாரீஸ்ல நான் லட்சுமிபதி மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்னே சில கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேட்டர்ன் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸோட நல்ல ஒரு ஃபேன்சியான ஆர்டிகலாகவும் வரும். இது பல்லு நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல இருக்கு. நல்ல பார்டர் லைன் சரி பாடிக்குள்ள சரி சாட்டின் பட்டா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே பட்டர்ஃபிளை பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி கலர் ஷேட் நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட். சாரி கலர்ல ஒரு டார்க் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுல யானை உருவம் இருக்கு. நல்ல ஒரு மல்டி கலர்ல உங்களுக்கு ரெயின்போ பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ன்னு சொன்னா அது joint saree தான். இது பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம ஃபுல் சாரீஸும் பண்றோம். ஃபுல் சாரீஸா ஃபுல் சாரீஸ்ன்னு சொல்லுவோம், ஜாயிண்ட் சாரியா ஜாயிண்ட் சாரின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு மூவாயிரம் மெசேஜ் வருது அப்படின்னா அதுல ஆயிரம் மெசேஜ் இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஜாயின் சாரியா, இந்த வீடியோல போட்டிருக்கிறது ஃபுல் சாரியான்னு கேட்டு மட்டும்தான். அது நீங்க அந்தந்த வீடியோட டைட்டிலே செக் பண்ணிக்கலாம். ஜாயின் சாரீஸா ஜாயின் சாரீஸ்ன்னு மென்ஷன் பண்ணிருப்போம். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரில இந்த மாதிரி சாட்டின் பட்டா கொடுத்து ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. ஜஸ்ட் டூ செவன்டி தான். நல்லா சிம்பிளா பாந்தனி பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான பல்லு கொடுத்துருக்காங்க. அதான் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பல்லு, பாடி. இந்த சீசனுக்கு நிறைய பேருக்கு தேவைப்படும். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்றவங்களும் நல்ல ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ண முடியும். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் வச்சு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. பல்லு அந்த சாரியோட கலர் ஷேடுக்கும் உள்ள வந்திருக்க கிளிட்டர்ஸ்க்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர்ல உங்களுக்கு மயில் உருவம் இருக்கு. இது பல்லு, பாடி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்குல்ல, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். இப்ப இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு ஃபேன்சியா இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது மெட்டீரியல் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி ஃபேன்சியா இருக்க சாரீஸுமே உங்களுக்கு சாஃப்டா தான் இருக்கும். இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருந்தாலும் சரி, சாட்டின் பட்டா இருந்தாலும் சரி, லட்சுமிபதி பிராண்டை பொறுத்தளவே எல்லாமே சாஃப்டா தான் இருக்கும். இது பிளவுஸ். ஃபேன்சியா இல்லாம இருக்கிறது இன்னுமே சாஃப்டா இருக்கும். நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டா இருக்கக்கூடிய சாரி. இதெல்லாம் பாருங்க, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருந்திருக்க ஜரி லைன்ஸ்க்கும் ஷிபோரி பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு சாரீஸ்க்கு மட்டும் இல்ல, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் ஜரியில கிளிட்டர் லைன்ஸோட செக்கர் லைன்ஸோட இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லு. பல்லுல உங்களுக்கு பீகாக் உருவம் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு பார்டர். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. அந்த பேஸ் கலருக்கும் அதுல வந்திருக்க டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. மயில் உருவம் கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ல. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். அந்த சாரியோட கலருக்கும் அதுல உள்ள கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகா இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன். இது பல்லு. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த மாதிரி பார்டரோட நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்ணி உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி தான் இருக்க போகுது. ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வேணுன்றவங்க இந்த மாதிரி ஷிபோரி பேட்டர்ன் ப்ரிஃபர் பண்ணலாம். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு மல்டி கலர்ல வந்துருது. செல்ஃப்லயே ஒரு பார்டர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாந்தனி பேட்டர்ன். இதுல பார்டர் ரெண்டு பக்கம் பார்டர்லயுமே உங்களுக்கு மாவு பிரிண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் விஸ்காஸ் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற பிளவுஸ்க்கும் அட்டகாசமா இருக்குங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஃபேடிங் பேட்டர்ன்ல, அதாவது கீழ இருந்து மேல வரைக்கும் நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல மல்டி கலர்ல உள்ள பேட்டர்ன் கொடுத்து ஜரி லைன்ஸ் கொடுத்து அட்டகாசமா இருக்கு. லைட் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ் பாருங்க, நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன்ல கலர் ஷேட் எவ்வளவு அழகா இருக்குன்னு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது blouse. Light colours, dark colours, rare கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஜரி பாலிஷ்க்கும் சாட்டின் பட்டாவுக்கும் அட்டகாசமா இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் தான் ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் கிரே ஷேட்ல உங்களுக்கு சாரி கொடுத்து பிளாக் கலர்ல சாட்டின் பட்டா பிளவுஸ் வருது. டபுள் கலர்ல நல்ல ஒரு அட்டகாசமான சாரி. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். கலர் ஷேட்ஸ் ஒன்னொன்னுமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு dark grey colour saree.
பிளவுஸ். எந்த சாரி வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ். டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா all over India free shipping கொடுத்துட்றோம். சிங்கிள் சாரி தான் வேணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரிக்கு உங்களுக்கு தேர்ட்டி தமிழ்நாடுக்கு தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். கேஷ் ஆன் டெலிவரி வேணும் அப்படின்னா நமக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. இது பிளவுஸ். கேஷ் ஆன் டெலிவரிக்கு சிங்கிள் சாரிக்கு செவன்ட்டி ருபீஸும் அடிஷனல் சாரீஸ் ஒன்று டுவெண்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸோட நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேட். நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லுவோட அட்டகாசமா இருக்கு. ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடிஞ்சவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிஓடி வேணும் அப்படின்றவங்க சிஓடி யூஸ் பண்ணிக்கலாம். பட் சிஓடிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் உண்டு. இது பல்லு, பாடி, பிளவுஸ். டைரக்டா வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றவங்க டைரக்டா வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ். நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் ரீட்டைல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் தான். இது பிளவுஸ். பெரும்பாலும் சின்னதா வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடியவங்க தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே. ஸோ அதுக்கேற்ற ஒரு பெட்டரான பிரைஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸை இந்த மாதிரி வித் பிளவுஸோட டூ சாரீஸா எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி கிடைச்சிட போகுது. சிங்கிள் சாரியா எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே two seventy plus thirty rupees shipping extra வரப்போகுது. இந்த லட்சுமிபதி சாரீஸ் எல்லாமே நம்ம த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணது. இது பல்லு, பாடி. இப்போ ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டைரக்டா வந்தாலுமே இதே ஆஃபர் ப்ரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து சாட்டின் பட்டா இருக்கு. பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு. எம்போஸ்டா ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். பாந்தனி பேட்டர்ன், பாந்தனிலே ட்ரிபிள் கலர் ஷேட். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.